வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா? வார்த்தை வந்ததும் வாய் திறந்ததா? வாய் திறந்ததும் வார்த்தை வந்ததா? பெண்மை என்பதால் நாணம் வந்ததா? பெண்மை என்பதால் நாணம் வந்ததா? நாணம் வந்ததால் பெண்மையானதா? ஓடி வந்ததும் தேடி வந்ததும் பாடி வந்ததும் பார்க்க வந்ததும் காதல் என்பதா? பாசம் என்பதா? கருணை என்பதா? உரிமை என்பதா? தலையணையில் முகம் புதைத்து சரசமிடும் புதுக்கலைகள், புதுக்கலைகள் பெறுவதற்கு பூமாலை மணவினைகள், மணவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள், மணவினைகள் யாருடனோ மாயவனின் விதிவகைகள், விதிவகைகள் முடிவு செய்யும் வசந்த கால நீரலைகள், விதிவகைகள் முடிவு செய்யும் வசந்த கால நீரலைகள். இசையும் எனக்கிசையும் தினமென் மனம்தான் அதில் அசையும், இசையும் எனக்கிசையும் தினம் என் மனம்தான் அதில் அசையும். கரமும் உந்தன் சிரமும் நீ அசைத்தாய் நான் இசைத்தேன், கரமும் உந்தன் சிரமும் நீ அசைத்தாய் நான் இசைத்தேன். விளையே என கிளையே தினம் வெறும் கதையானது கலையே, விளையே என கிளையே தினம் வெறும் கதையானது கலையே. நிலையே சொல்லி உனையே நான் அழைத்தேன் உயிர் பிழைத்தேன், நிலையே சொல்லி உனையே நான் அழைத்தேன் உயிர் பிழைத்தேன். உடலுக்கு உயிர்காவல் உலகுக்கு ஒளிகாவல், உடலுக்கு உயிர்காவல் உலகுக்கு ஒளிகாவல், கடலுக்கு கரைக்காவல், கடலுக்கு கரைக்காவல், கண்ணுக்கு இமைக்காவல், கண்ணுக்கு இமைக்காவல். மழலை பருவத்தில் தாய்க்காவல், மழலை பருவத்தில் தாய்க்காவல், வளர்ந்து விட்டால் தன்மானம் காவல், வளர்ந்து விட்டால் தன்மானம் காவல். இளமையிலே ஒரு துணைக்காவல், இறந்து விட்டால் பின் யார் காவல்? இளமையிலே ஒரு துணைக்காவல், இறந்து விட்டால் பின் யார் காவல்?